போச்சம்பள்ளி அருகே வெப்பாலம்பட்டி ஸ்ரீ திம்மராய சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே வெப்பாலம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ திம்மராய சுவாமி கோவில் நூதன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முன்னதாக ஸ்ரீ கருடாழ்வார் மூல மந்திர ஹோமம், யாதவ கிருஷ்ணர் மூல மந்திர ஹோமம், ஸ்ரீ வாராக மூர்த்தி ஹோமங்கள் உள்ளிட்ட நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புனித நீரை சிவாச்சாரியார்கள் நூத்தி எட்டு வேத மந்திரங்கள் முழங்க விமான கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி நூதன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோபுர கலசத்தில் இருந்து புனித நீர் தெளிக்கப்பட்ட போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கோவிந்தா கோவிந்தா என விண்ணைத்திர முழக்கமிட்டனர். பின்னர் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் திம்மராய சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி அருள் பெற்று அன்னதானம் அருந்தி சென்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை வெப்பாலப்பட்டி ஊர் பொதுமக்கள் மற்றும் கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் செய்திருந்தனர்.